Hello viewers, welcome to serial neram. இப்போ 283 எபிசோடில் Part:2 தான் பார்க்க போகிறோம். Part:2 தான் ரொம்ப சஸ்பெண்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்துச்சு எனக்கு. நீங்களும் கேளுங்க. எடுத்தோடனே அந்த போலீஸ் செக் போஸ்ட்டில் ஜீவானந்தம், பார்கவி, ஜனனி 3 பேர் அந்த காரில் உட்காந்துருக்காங்க. போலீஸ்காரங்க பார்த்துட்ருக்காங்க. பார்த்தோன்னே ஜீவானந்தம் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி சார் அர்ஜென்ட்டாக ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கோம், ப்ளீஸ் விடுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் போலீஸ்காரர் ரிப்ளை பண்ணவே இல்லை. அதுக்குள்ளே அந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு அப்படியே மண்டபத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. மண்டபத்தில் காமிச்சிருக்காங்க. அப்படியே அறிவுக்கர் சொல்கிறா, ஐயரே சீக்கிரம் மந்திரத்தை ஓதுங்க, டக்குன்னு தாலியை கட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, ஆ கெட்டி மாலை கெட்டி மாலை அப்படின்னு சொன்னோடனே தர்ஷன் தாலி கொடுத்துட்றாங்க. தர்ஷனை வாங்கி வச்சுட்டு கட்டாமையே அப்படியே நின்றுட்டே இருக்கான். அப்படியே கதிர் வந்து, டேய் கட்டுறா கட்டுறா, ஏன்டா இப்படி இழுத்து இது பண்ணிகிட்டு இருக்க, கட்டுறா, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் கட்ட வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க அவனை. உடனே குணசேகரன் கத்தி, டேய் என்ன வாங்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, கட்டுறா கழுத்தில், என்ன அதுக்கும் தனியாக சொல்லணுமா உனக்கு அப்படின்னு சொல்லி கத்துறாப்புல. கத்துனோடனே இவனை கட்டாக இருக்கா இருந்தாலும் ஜானம் வந்து சொல்கிறாப்புல கட்டுறா கட்டுறான்னு சொல்லி. இதுவே கிட்டத்தட்ட ஒரு 2-3 நிமிஷமாக இழுத்துட்டாங்க சீரியல்லே. அப்படியே கதிர் வந்து அவன் கையை பிடிச்சி அன்பு கட்சி கழுத்தை தாலி கட்ட வைக்கிறதுக்கு கொண்டு வந்துருக்காங்க. கொண்டு வந்துட்டு தாலி கட்ட போகிற சுச்சுவேஷன் நான் கூட கல்யாணம் முடிஞ்சிரும்னு நினச்சேன், தாலி கட்டிடுவான்னு பார்த்தேன். அந்த சமயம் பார்த்து டக்குன்னு அப்படியே தர்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்டு வருது. சவுண்டு வந்தோடனே அப்படியே பார்த்தா ஜனனி குரல். அப்படியே ஜனனி ஸ்டிக்கோட மேலே மண்டபத்தில் ஏறி நடந்து வந்துட்டுருக்காங்க. வந்து பார்த்து அப்படியே நேராக அப்படியே எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க ஜனனியை பார்த்து. ஜனனி நொண்டிக்கிட்டு கையில் அடிபட்டு கையில் ஸ்டிக்கை வச்சுட்டு வந்துட்டுருக்காளே அப்படின்னு சொன்னால் குணசேகரன் ஷாக் ஆகிட்டேன், இப்போ எப்படி உயிரோட வந்தா அப்படின்னு சொல்லி எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு வந்து பார்த்தோன்னே அப்படியே குணசேகரன் கிட்ட ஜனனி வந்து நின்ற உடனே அப்படியே தர்ஷன் வந்து தாலி கட்டுறதை நிப்பாட்டிட்டு டக்குன்னு தாலி எடுத்துட்டான். சித்தி அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த டக்குன்னு மண்டபத்தை விட்டு மேடையை விட்டு எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சோன்னே அப்படியே குணசேகரன் சொல்கிறான், உனைய கொல்லத்தானே சொன்னேன், காலை மட்டும் காலை உடச்சி விட்டு ஓடி போயிட்டாங்களா, அவங்கள பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி குணசேகரன் சொல்ல, உடனே சீக்கிரம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இங்கே எதுக்கு வந்த, வெளியில் போய் தொலைன்னு சொல்லி ஜனனியை குணசேகரன் தள்ளி விட்றாப்புல. தள்ளி விட்டோன்னே அப்படியே கீழே விழுக போகிற சுச்சுவேஷனில் அப்படியே ஜனனி விழுகாமல் ஸ்டிக்கை வச்சு நின்றுக்கிட்டாங்க. நின்று பார்கவி அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. பார்கவி அப்படியே கல்யாணம் பண்ண மாதிரி மேக்கப் போட்டுக்கிட்டு அப்படியே உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. அப்படியே தர்ஷன் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறான். எல்லா பேருக்கும் பெரிய ஷாக் ஆகிடுச்சு. கதிர், ஞானம், காமெடி பேஸ் கரிகாலன், முல்லை வந்து எல்லா பேருக்கும் ஷாக் ஆகிடுச்சு. இவங்க எப்படி உயிரோட வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பார்த்தா ஜீவானந்தம் உயிரோட வந்துட்டோம், 3 பேர் உயிரோடு இருக்காங்க, எவனுமே சாகவே இல்லை அப்படின்னு சொல்லி டென்ஷனுக்கு மேலே டென்ஷன் ஆகிடுச்சு எல்லா பேருக்கும். வேகமாக மண்டபத்துலேருந்து எல்லா பேரும் இறங்கி ஓடி வந்து அது ஞானம், கதிர், அறிவுக்கரசி, கரிகாலன், முல்லை வந்து எல்லா பேரும் ஓடி வந்து இவங்களை அடிக்க முயற்சி பண்ணுறாங்க. ஜீவானந்தத்தை அடிச்சிட்டு இருக்காங்க. பொண்ணை, ரேணுகாவை, நந்தினியை மாறி மாறி இங்கிட்ட ஒரு கும்பல், அங்கிட்ட ஒரு கும்பல் மாறி மாறி சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. எப்படி உயிரோடு வந்தா நீ, எப்படி உயிரோடு வந்த அப்படி சொல்லிட்டு அப்படியே அந்த பொண்ணை அடித்து கொடுமைப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. தர்ஷனும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து ஒரு ட்விஸ்ட் வருது. என்ன ட்விஸ்ட் வருதுன்னு பார்த்தா கீழே மண்டபத்துக்கு வெளியில் ஒரு கார் வந்து நிற்கிது. பார்த்தா போலீஸ் வந்து இறங்குறாங்க.
நேராக போலீஸ் மண்டபத்துக்கு மேலே உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே உள்ளே வந்துட்டு என்ன இன்னைக்கு சண்டை போட்டிருக்கேன், நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்காரர் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நிப்பாட்டுறாங்க. அப்படியே குணசேகரனும் ஒரு சிம்பிளாக ஒரு இது மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் காட்டுற மாதிரி நிப்பாட்டுங்கடா நிப்பாட்டுங்கடா சண்டை போடாதீங்கடா அப்படின்னு சொன்னோடனே அப்படியே கத்துறாப்புல. கத்துனோடனே போலீஸ்காரர் நிப்பாட்டி விட்டோன்னே, என்ன போலீஸு அவங்க பேச்சு காட்டி இங்கே வந்துட்டீங்களா? இவங்க 3 பேர் யாருன்னு தெரியுமா? நீ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே தேடிட்டு இருக்க 3 பேரும் கொலை குற்றவாளிங்க. என் ஒய்ஃபு ஹாஸ்பிட்டலில் வச்சு கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க, அவங்கள முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்க, அவங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லி இங்கே மண்டபத்தில் வந்து எங்களை பிரச்சனை பண்ணுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சார் நான் அந்த விஷயத்துக்காக வரவே இல்லை சார் அப்படின்னு. பின்ன எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே அறிவுக்கரசி யார் அறிவுக்கரசி யாருன்னு சொல்லி போலீஸ் கேட்க கதிர் வந்து சொல்கிறாப்புல, இந்த இருக்கா இல்லை இவ தான் அறிவுக்கரசி, என்ன இவ மேலே என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா, அது பண்ணிட்டா இது பண்ணிட்டான்னு சொல்லி அவங்க பேச்சை காட்டிட்டு நீங்களும் வந்திருக்கீங்க பாருங்க, கொஞ்சம் கூட ஏதாவது மண்ணை யூஸ் பண்ணுவீங்களா யூஸ் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சார் நீங்கள் ஓவராக பேசாதீங்க, அறிவுக்கரசி எங்கன்னு மட்டும் காமிங்க, இந்தா இவ தான் அறிவுக்கரசின்னு சொன்னோடனே என்ன சார் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல கதிர். அறிவுக்கரசி கொலை கேஸில் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம். அப்படியே எல்லாருக்கும் திடீர்னு ஒரு ட்விஸ்ட்டு ஷாக் ஆகிடுச்சு. என்னது கொலை கேஸா? என்ன சார் கொலை கேஸ்? என்ன ஃபோட்டோகிராஃபருக்கு கெவின்ற பையனை அறிவுக்கரசி கொலை பண்ணியிருக்காங்க, அந்த கேஸ் விஷயமா அறிவுக்கரசியை நான் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா எல்லாருக்கும் பெரிய ஷாக் ஆகிடுச்சு. அப்படியே நந்தினி ரேணுகால் பேசிகிட்டு இருக்காங்க, இப்போ அது ஜீவானந்தம் பேசிகிட்டு இருக்காப்புல. இங்கிட்டும் எல்லாருக்கும் பெரிய ஷாக் ஆகிடுச்சு. அப்படியே அறிவுக்கரசிக்கு எல்லாத்தையும் விட பெரிய ட்விஸ்ட்டு பெரிய ஷாக் ஆகிடுச்சு. எப்படா இதை கண்டுபிடிச்சாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அறிவுக்கரசி அப்படியே ரொம்ப மண்டை டென்ஷனுக்கு மேலே டென்ஷன் ஏறிட்டு இருக்கு அப்படியே. அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்படின்னாலும் கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு ஜனனி வர முடியலன்னாலும் கண்டிப்பாக போலீஸ் வந்து இந்த கொலை கேஸை பற்றி விசாரிக்கிற சாக்கில் கல்யாணத்தை நிப்பாட்டுவாங்கன்னு நான் ஏற்கனவே போன எபிசோடுக்கு முந்தின எபிசோடில் சொல்லியிருந்தேன் நான். அதே மாதிரி கரெக்டாக போலீஸு ட்விஸ்ட் கரெக்டாக அந்த ட்விஸ்ட்டு வர நேரத்தில் கல்யாணம் முடிய போகிற நேரத்தில் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா வந்து ஜனனி பார்கவி ஒன்றா வந்துட்டாங்க, போலீஸும் வந்துட்டாங்க, வந்து கல்யாணத்தை தடுத்து நிறுத்திட்டாங்க. இதோட கல்யாணம் இதோட தொடரும் சொல்லி முடிச்சிட்டாங்க. இன்னும் இதுக்கு அடுத்து என்ன நடக்கும்? கண்டிப்பாக அறிவுக்கரசி அரெஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறம் அறிவுக்கரசி கேரக்டரில் அன்பு கரசியை கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன் நான். தர்ஷன் பார்கவியோடைய கல்யாணத்தை நம்ம நடத்திடுவாங்க. இன்னும் அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடும். இவங்களை எப்படியாவது பிரிக்கணுன்றதுக்காக அறிவுக்கரசி ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் அறிவுக்கரசிக்கு பதிலாக அன்புக்கரசி அந்த கேரக்டரில் இவங்களை எப்படி ரெண்டு பேர்த்த பிரித்து நம்ம இவனோட சேரணும் தர்ஷனோட சேரணும்னு சொல்லி இவ பிளான் பண்ணுவான்னு நான் நினைக்கிறேன். இதை தவிர உங்களுக்கு எதுவும் கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much for all.